என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமது கடவுளும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமுள்ள நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருக்கும் அன்பான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை பாதுகாத்து நடத்துவாராக. 2026ஆம் ஆண்டின் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதனால் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 2026ஆம் ஆண்டு பிறந்துவிட்டது. எல்லோருக்கும் சந்தோஷம். இந்த 1ஆம் தேதியிலிருந்து இந்த நாள் வரை அநேக புத்தாண்டு ஆசீர்வாதமான செய்திகளை நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஒரு ஆசை, ஒரு தாக்கம், ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, இந்த புதிய ஆண்டு ஆரம்பத்திலேயே நமக்கு தேவையானதெல்லாம் இந்த வருடத்தில் நமக்கு கிடைக்குமா, ஆசீர்வாதம் கிடைக்குமா, நன்மைகள் கிடைக்குமா, என்னோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லா நடக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு கூட இந்த புதிய ஆண்டுக்குள்ளே அநேகர் காலடி எடுத்து வைத்திருப்பார்கள். அந்த நம்பிக்கையோடு கூட இந்த புதிய ஆண்டுக்குள் நுழைந்திருப்பார்கள். நல்லா யோசித்து பாருங்க. டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி இருந்தவர்கள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி இல்லை, அநேகர் இல்லை. ஆனால் கடவுளுடைய கிருபையினாலே நம்மை இந்த புதிய ஆண்டிற்குள் கடவுள் நடத்தி வந்திருக்கிறார். இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க செய்திருக்கிறார். இந்த புதிய ஆண்டை காணும்படியான பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய ஒரு அற்புதம். அதுதான் நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆகவே அதை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டுமே தவிர, இந்த புதிய ஆண்டிலே பழைய ஆண்டில் நான் பழைய ஆண்டிலே நான் கடந்து வந்த அந்த கடினமான பாதைகள், உபத்திரமான பாதைகள், எனக்கு ஏற்பட்ட பல இக்கட்டான சூழ்நிலைகள் இந்த புதிய ஆண்டிலே எனக்கு தொடருமா, அல்லது இந்த புதிய ஆண்டிலே நான் எதிர்பார்க்கிற புதிய புதிய காரியங்கள், புதிய புதிய ஆசீர்வாதங்கள் எனக்கு கிடைக்குமா என்று சொல்லி ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு கூட இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருப்போமானால் அது மிகவும் ஒரு வருத்தக்கூடிய காரியமாய் காணப்படும்.
காரணம், அநேகர் இந்த புதிய ஆண்டில் பிரவேசிக்கும் போது என்ன எதிர்பார்ப்பாங்க? இந்த புதிய ஆண்டில் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான செய்தி வராதா, இந்த புதிய ஆண்டில் எனக்கு ஒரு நன்மையான காரியங்களை சொல்லுகிற ஒரு செய்தி வராதா என்று சொல்லி எதிர்பார்ப்பார்கள். ஆனால் நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும், இந்த புதிய ஆண்டு நமக்கு எப்படி இருக்கிறதோ அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும், எந்த வருஷமாவது எந்த பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை, வியாகுலம் இல்லை, தோல்வி இல்லை, ஏமாற்று இல்லை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவைகள் இல்லாத ஏதாவது ஒரு ஆண்டை நாம் கடந்து வந்திருக்கிறோமா அப்படி என்றால் ஒரு ஆண்டு கூட கிடையாது. எல்லா ஆண்டிலும் பிரச்சனைகள் இருந்தத்தான் செய்தது, போராட்டம் இருக்கத்தான் செய்தது, ஏமாற்றங்கள் இருக்கத்தான் செய்தது, தோல்விகள் இருக்கத்தான் செய்தது, வியாதிகள் வரத்தான் செய்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் அவைகள் மத்தியிலே கடவுள் நம்மை அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி கொண்டு வந்து இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க செய்திருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கடவுள் ஆபிரகாமை அழைத்து, நீ நான் காண்பிக்கிற தேசத்துக்கு புறப்பட்டு போ என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, தான் போகிற இடம் என்னதென்று அறியாதிருந்தபடியினாலும் ஆபிரகாம் புறப்பட்டு போனான் என்று சொல்லி. நன்றாக கவனித்து பாருங்கள். கடவுள் ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு காட்டுற தேசத்துக்கு போப்பா. ஆபிரகாம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. கடவுள் என்ன ஒரு புது தேசத்துக்கு கொண்டு போக சொல்றாரு, அந்த தேசம் எப்படி இருக்கும், அந்த தேசத்தில் என்ன சூழ்நிலை இருக்கும், அந்த தேசத்தின் மக்கள் எப்படி இருப்பாங்க, அங்கே என்ன நடக்கும், எனக்கு எல்லாமே சாதகமாக இருக்குமா, நான் எதிர்பார்க்கிற காரியங்கள் அங்கே நடக்குமா என்று சொல்லி ஆபிரகாம் எதையும் யோசிக்கவில்லை. கடவுள் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கீழ்ப்படிந்து ஆபிரகாம் புறப்பட்டு சென்றான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதற்கு காரணம் என்ன? முக்கியமான காரணங்கள் என்ன? ஆபிரகாம் எதை நினைத்தார் என்றால், என்னை புறப்பட்டு போ என்று சொல்லுகிற கடவுள் என்னோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசம்.
அது மட்டுமல்ல, கடவுள் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அவரை சார்ந்து வாழ்கிற ஒரு விசுவாசம். இந்த நம்பிக்கையில்தான் ஆபிரகாம் அந்த புதிய இடத்திற்கு, புதிய தேசத்திற்கு கொண்டு சென்றார். ஆகவே நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும், இந்த புதிய ஆண்டுக்குள் நம்மை நடத்தி வந்திருக்கிற கடவுள் நம்மோடு கூட இருப்பார், நமக்கு உதவி செய்வார் என்ற அந்த விசுவாசமும் அந்த நம்பிக்கையும் நமக்கு இருக்கும்போது இந்த புதிய ஆண்டு நாம் எதிர்பார்க்கிறபடி நன்றாகவே இருக்கும். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சவுல் என்ற மனிதனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமஸ்கு வழியிலே சந்திக்கின்றார். அவன் கீழே விழுகிறான், கண்கள் குருடாக்கப்படுகிறது. அந்த நேரத்திலே சவுல் ஆண்டவரை பார்த்து சொன்ன ஒரு காரியம் என்ன? அது ஒரு ஜபமாக கூட இருக்கலாம். சவுல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிற நாம் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நன்மைகள், ஆசீர்வாதங்கள், செழிப்புகள், எதிர்பார்க்கிற காரியங்கள் நடைபெறும் என்று நாம் எதிர்பார்ப்பதை விட, அல்லது ஆண்டவர் எனக்கு என்ன செய்வார், ஆண்டவரை பார்த்து ஆண்டவரே நீர் எனக்கு என்ன இந்த புதிய ஆண்டில் செய்ய போகிறீர் என்று சொல்லி கேள்வியை கேட்பதை விட்டுவிட்டு, அப்படி எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலே நான் உமக்கு என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? ஹல்லேலூயா. இதை தாங்க நாங்கள் இந்த புதிய ஆண்டில் ஆண்டவரை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்து இருக்கிறார். அப்படி என்றால் நாம் ஆண்டவரிடத்தில் எதை கேட்க வேண்டும்? அவருடைய ஆசீர்வாதங்களை அல்ல, அவர் கொடுக்கிற நன்மைகளை அல்ல. ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தி வந்திருக்கிறீரே, பழைய ஆண்டிலே நான் உமக்காக ஒன்றுமே செய்யவில்லையே, நீர் எனக்கு ஏராளமான காரியங்களை செய்திருக்கிறீர், நான் உமக்காக எதையும் செய்யவில்லையே, இந்த புதிய ஆண்டிலாவது நான் உமக்காக ஏதாவது செய்ய வேண்டுமே என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து கேட்க வேண்டும். ஆண்டவரே, நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர், நீர் எதிர்பார்க்கிறீர். அதுதான் ஆண்டுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்தும், மகிழ பண்ணும். அதை தான் ஆண்டவராகிய கடவுள் எதிர்பார்க்கின்றார். அநேகர் என்ன செய்வாங்கனாக்கா, இந்த புது வருஷத்தில் போகிறதுக்கு முன்னாடி அந்த பழைய ஆண்டு என்ன செய்வாங்கனாக்கா ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே, நான் இப்படியெல்லாம் இந்த பழைய வருஷத்தில் இருந்தேன், இப்படியெல்லாம் செய்தேன், இங்கெல்லாம் போனேன், உமக்கு பிரியமில்லாத செய்த, ஆனால் இந்த புதிய ஆண்டில் நான் இப்படியெல்லாம் இருப்பாண்டுன்னு சொல்லி தீர்மானம் செய்வார்கள். தீர்மானம் செய்வார், டிசைட் பண்ணுவாங்க. என்ன டிசைட் பண்ணுவாங்கனாக்கா, கடவுளுக்கு ஏற்ற விதத்தில் வாழ்வேன் என்று சொல்லி டிசைட் பண்ண மாட்டாங்க. கடவுள் எதிர்பார்க்கிற அந்த காரியத்தை சொல்லி டிசைட் பண்ண மாட்டாங்க, தீர்மானம் பண்ண மாட்டாங்க. நான் இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், இப்படியெல்லாம் நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பொதுவாக அறிக்கை செய்து என்ன செய்வாங்க, தீர்மானம் எடுப்பார்கள். ஆனால் வேதம் நமக்கு அப்படி சொல்லவில்லை. நீங்கள் வேதத்தை வாசித்து பாருங்கள். ரோமர் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் படி இருக்கிற அவருடைய தீர்மானம், யாருடைய தீர்மானம்? கடவுளுடைய தீர்மானம் கிரியையினாலே நிற்காமல் அழைக்கிறவராலே நிற்கும்படிக்கு. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் நம்மை ஒரு தீர்மானத்தோடு ஒரு நோக்கத்தோடு நம்மை இந்த புதிய ஆண்டிற்குள்ளாக நடத்தி வந்திருக்கிறார். சும்மா இல்லைங்க, ஏதோ நான் ரொம்ப உண்மையாக இருக்கிறேன், நான் ரொம்ப பரிசுத்தமாக இருக்கிறேன், நான் ரொம்ப பக்தியானவன், கடவுளுக்கு விரும்புறதெல்லாம் நான் செய்கிறவன், நான் நல்லா ஜபம் பண்ணுறவன், நல்லா வேதத்தை வாசிக்கிறவன், நான் ஊழியம் செய்கிறவன், நான் ஊழியத்தை தாங்குறவன், நிறையா காணிக்கை கொடுக்குறவன், இதனால தான் கடவுள் என்னை இந்த புதிய வருஷத்தில் கொண்டு வந்திருக்கிறாரு, புதிய வருஷத்தில் எனக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறாரு நாம் சொன்னோம்னா அது ஒரு விதத்திலும் ஏற்புடையது அல்ல. இதெல்லாம் பார்த்து கடவுள் நம்ம இந்த புதிய ஆண்டுக்குள் கொண்டு வரல. அவருடைய தீர்மானம் வேறு, அவருடைய நோக்கம் வேறு, அவருடைய திட்டம் வேறு, அவருடைய சித்தம் வேறு.
இந்த புதிய ஆண்டுக்குள் நம்மை ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்றால், இந்த புதிய ஆண்டை நமக்கு ஆண்டவர் ஈவாக கொடுத்திருக்கிறார் என்றால், அதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார், ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே உம்முடைய சித்தப்படி, உம்முடைய திட்டப்படி, உம்முடைய நோக்கப்படி இந்த புதிய ஆண்டிலே நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீரோ அதை நான் செய்ய என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நான் தீர்மானிக்கிறேன் என்று சொல்லி நாம் அர்ப்பணிக்கும் போது கடவுள் அதன்படி இந்த புதிய ஆண்டிலே நம்மை செம்மையாய் நடத்தி செல்வார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேத புத்தகத்தை வாசித்து பாருங்கள். தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே தானியேல் என்ற அந்த வாலிபன் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். என்ன தீர்மானம்? அந்த அடிமைகளாய் பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு போகப்பட்ட போது அங்கு தானியேலுக்கும் அவர் நண்பர்களுக்கும் ஒரு பெரிய விருந்து கொடுக்கிறார்கள், நல்ல ஆகாரங்களை கொடுக்கிறார்கள். ஆனால் தானியேல் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? ஐயோ, இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டாம், இந்த ஆகாரம் எங்களுடைய சரீரத்தை கெடுத்து போடும், எங்களை தீட்டுப்படுத்தும். தானியேல் சொல்றாரு, இதெல்லாம் எங்களுக்கு வேணாம், நாங்கள் விரும்புகிற சாதாரண மரக்கறிகளை எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு அது போதும் என்று சொல்லி தானியேல் அங்கு சொல்லுகிறார். ஒரு தீர்மானம் கடவுளுக்கு முன்பாக எடுக்கிறார். இந்த போஜனத்தினால, இந்த உலக பிரகாரமான இந்த நல்ல அழகான ஆகாரத்தினால நான் என்னை தீட்டுப்படுத்த கூடாது, என்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று ஒரு தீர்மானம் செய்து எது தானியேலுக்கு பிரியமோ அதை செய்யும்படியாய் அந்த அரசனிடத்திலே, அந்த தலைவரிடத்திலே சொல்லுகின்றார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டுக்குள் காலடி வைத்திருக்கிற நம்முடைய தீர்மானம் எப்படிப்பட்ட தீர்மானமாக இருக்க வேண்டும்? நான் யாரோடு ஐக்கியமாக இருக்க போறேன்? என்னுடைய நட்பு யாரோடு இருக்க போகிறது? தொலைக்காட்சி பெட்டிக்கு முன்பதாக நான் எவ்வளோ நேரம் செலவழிக்க போறேன்? என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன கடைபிடிக்க போறேன்? எதெல்லாம் நான் பார்க்க போறேன்? எதெல்லாம் நான் பார்க்க கூடாது? என்னென்ன புத்தகங்கள் நான் படிக்க போறேன்? எப்படியெல்லாம் நான் நேரத்தை செலவிட போறேன்?
இதெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருக்கு முன்பாக, ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம். ஆகவே இந்த புதிய ஆண்டிலே நீர் எனக்கு கொடுத்திருக்கிற நேரத்தை சரியாய் பயன்படுத்துவேன், உமக்காக பயன்படுத்துவேன். நீர் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த கண்களை சரியான விதத்திலே சரியானவற்றை பார்க்கும்படியாக நான் பயன்படுத்துவேன். வீணான காரியங்களுக்கு நான் பயன்படுத்த மாட்டேன். நான் என்னுடைய ஐக்கியத்தை சரியான நபரோடு கூட நான் வைத்துக் கொள்வேன். இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் எதிர்பார்க்கின்றார். ஒருவேளை பழைய ஆண்டிலே நம்முடைய வாழ்க்கை எப்படியோ இருந்திருக்கும், ஆனால் புதிய ஆண்டுக்குள் பிரவேசம் செய்திருக்கிற கடவுள் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிற காரியம் என்ன? எல்லாம் புதியவைகளாய் மாற்றப்பட வேண்டும். நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? புதிய ஆண்டில் எனக்கு எல்லாம் புதுசாக நடக்கணும், எல்லாமே புதுசாக நடக்கணும். ஆனால் கடவுள் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நீ எல்லாம் புதுசாக எதிர்பார்க்கணும் பார்க்கிறிய, நீ புதிய மனுஷனா மாறி இருக்கிறியா? உன் வாழ்க்கையில் எல்லாம் புதிதாய் மாற்றப்பட்டிருக்கிறா அப்படின்னு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவோம்? ஆகவே தான் ஆண்டவரை பார்த்து சொல்ல வேண்டும், ஆண்டவரே என் வாழ்க்கையில எல்லாம் புதிதாய் மாற வேண்டும் என்று சொல்லி நான் தீர்மானம் எடுத்து உன்னோட பாதத்திலே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகட்டும், என் வாழ்க்கையில எல்லாம் புதிதாக மாற்றும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தோடு இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்கும் போது கடவுள் நம்மை நடத்துவார், கடவுள் நம்மோடு கூட இருப்பார், எல்லாவற்றையும் உதவி செய்து நம்மை நடத்துவார். பக்தனாகிய தாவீது ஒரு தீர்மானம் எடுக்கிறார். சங்கீதம் 17:3 வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்க தாவீது சொல்றார், என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டுக்குள் நுழைந்திருக்கிற நாம் நம்முடைய வாயை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பழைய ஆண்டிலே நாம் எதையோ பேசியிருக்கலாம், யாரு குறித்து தவறாக பேசியிருக்கலாம், யாரு குறித்து முறுமுறுத்திருக்கலாம், யாரு குறித்து நாம் கேவலமாக பேசியிருக்கலாம். ஆனால் இந்த புதிய ஆண்டுக்குள் நுழைந்திருக்கிற நாம் நம்முடைய வாயை காத்து கொள்ளுவேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்பாக தீர்மானம் செய்ய வேண்டும். நான் பிறருக்கு விரோதமாய் பேச மாட்டேன், பிறருக்கு விரோதமாய் கேலி செய்ய மாட்டேன், வீணான பேச்சுகளை பேச மாட்டேன், அசுத்தமான பேச்சுகளை பேச மாட்டேன், மற்றவர்களுக்கு கண்ணீரை வர வைக்கிற வார்த்தைகளை சொல்ல மாட்டேன், ஆறுதலான வார்த்தைகளை பேசுவேன், உமக்கு பிரியமான வார்த்தைகளை பேசுவேன் சொல்லி நாம் தீர்மானம் செய்ய வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, இந்த நாவு பொல்லாதது என்று சொல்லி நாவை அடக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இரு மாப்பானவைகளை பேசக்கூடாது என்று சொல்லி வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. துரோக பேச்சுகளை நாம் பேசக்கூடாது என்று வேதம் நமக்கு எச்சரிக்க கூடாது. கடினமாய் பேசக்கூடாது என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கக்கூடாது. இந்த வாய் ஆண்டவருக்கு பிரியமான வாயா இருக்கட்டும். வேதம் சொல்லுகிறது, கடவுள் இயேசு கிறிஸ்து கிருபை உள்ள வார்த்தைகளை பேசினார் என்று சொல்லி அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த புதிய ஆண்டுக்குள் நம்மை நடத்தி வந்திருக்கிற கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? என் மகன், என் பிள்ளை, என் மகன், என் பிள்ளை இந்த புதிய ஆண்டில் எனக்காக எல்லாவற்றையும் புதிதாய் செய்ய வேண்டும். நம்முடைய வாயின் வார்த்தைகளை நாம் காத்து கொள்ள வேண்டும். தாவீது அப்படிதான் ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, என் வாய் மீறாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தோடு தாவீது பொருத்தனை பண்ணினார். இன்றைக்கு நம்முடைய காரியம் என்ன? இந்த புதிய ஆண்டில நாம் எப்படி இருக்க போறோம்? நம்முடைய வாயை எப்படி பயன்படுத்த போகிறோம்? நம்முடைய வாயில் வருகிற வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்க போகிறது? மற்றவர்களை ஆறுதல் படுத்துகிற வார்த்தையாக இருக்க போகிறதா? மற்றவர்களுக்காக இறங்கி உதவி செய்கிற ஒரு வாயா இருக்க போகிறதா? அல்லது மற்றவர்களை கட்டி எழுப்புகிற வார்த்தையாக நம்முடைய வார்த்தைகள் இருக்க போகிறதா? நாம் ஆராய்ந்து பார்ப்போம், தீர்மானம் செய்வோம். ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலே என் வாயினால நான் எதையும் உமக்கு பிரியமில்லாத காரியங்களை பேசாத படிக்கு, என் வாய் மீறாத படிக்கு என்னை பாதுகாத்து கொள்ளும் என்று நாம் தீர்மானம் செய்வோம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சகேயு ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன காரியம்? அவர் எப்படிப்பட்டவரோ என்று அவர் பார்க்க வகை தேடினான். பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டுக்குள் நுழைந்திருக்கிற நாம் கடவுள் எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேட வேண்டும். அதற்கு நாம் தீர்மானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பார்த்து சொல்லும், ஆண்டவரே, நான் உம்மை தேடுவேன், உம்மை பார்க்க ஆசையாக இருக்கிறேன், உம்மோடு கூட பேச ஆசையாக இருக்கிறேன். அதுதான் ஆண்டவருக்கு பிரியம், அதுதான் ஆண்டவருக்கு விருப்பமான ஒரு காரியம். சகேயு ஒரு பெரிய பணக்காரன், ஆனால் பாவியான ஒரு மனுஷன், அநியாயமாய் வட்டி வாங்கினவன், அநியாயமாய் மக்களுக்கு துரோகம் செய்தவன், மக்களால் வெறுக்கப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன். அவன் வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. அந்த நிலைமையில் அவன் ஒரு தீர்மானம் செய்கிறான், ஒரு முடிவுக்கு வருகிறான். இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டாம், எனக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கிற ஒருவர் உண்டு, அவர்தான் இயேசு என்று அறிந்து கொண்டு கேள்விப்பட்டு அவரை பார்க்க வகை தேடுகிறான். தேடினான், கண்டு கொண்டான். அவன் வாழ்க்கை மாறியது, ஒரு புது மனுஷனாய் மாற்றப்பட்டான். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் வாழ்க்கை புதிய வாழ்க்கையாய் மாற வேண்டும். ஆண்டவரை தேடுகிற வாழ்க்கையா இருக்க வேண்டும்.
மனம் திரும்புகிற ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். கடவுளுடைய பிள்ளையாக மாறி இருக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தீர்மானத்தோடு கூட கடவுளை தேடி நாம் வருவோம், தீர்மானம் செய்வோம். ஆண்டவரே, இனி நான் உலகத்துக்குரியவன் அல்ல, உமக்கு உரியவன். வேதம் சொல்லுகிறது, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று சொல்லி. சகேயு போல ஒவ்வொரு நாளும் இந்த புதிய ஆண்டில் ஆண்டவரை தேடுவோம், அவரை பாதத்தண்டையில் வருவோம், அவரை நோக்கி பார்ப்போம். இயேசுவே, நீர்தான் இனிமே எனக்கு வேண்டும், உம்மை தவிர இந்த உலகத்தில் எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்று சொல்லி அவரிடத்தில் நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். அந்த தீர்மானத்தோடு இந்த புதிய ஆண்டெல்லாம் காலடி வைத்தும் போது கடவுள் நம்மை அருமையாய் நடத்தி செல்வார். பவுலுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பவுல் சொல்லுகிறார், சுவிசேஷத்தை அறிவிப்பதே என்னுடைய கடமை என்று சொல்லி, அது என் மேல் விழுந்த கடமை. அந்த கண்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டுக்குள் கடவுள் நம்மை கொண்டு வந்திருக்கிறார் என்றால் அதற்கு ஒரு நோக்கம், நாம் அவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும், அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதுதான் இந்த உலகத்திற்கும் கடவுளுக்கும் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்மை. ஒருவேளை யோசிக்கலாம், ஐயோ நான் நிறையா படிக்கலையே, எனக்கு தாளந்து இல்லையே, எனக்கு ஞானம் இல்லையே, எனக்கு அறிவு இல்லையே. அதெல்லாம் எதுவுமே கடவுளுக்கு தேவையில்லை. வேதம் சொல்லுகிறது, அவர் ஞானிகளை வெட்கமாக்கும்படி பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி. நமக்கு இருக்க வேண்டிய ஒரு தீர்மானம் என்ன? நான் ஆண்டவரை விசுவாசிப்பேன், அவரை சார்ந்து கொள்ளுவேன். இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தோடு கூட இந்த புதிய ஆண்டில் நுழையும் போது, அந்த தீர்மானத்தோடு நாம் கடவுளை தேடி சொல்லும் போது, ஆண்டவரே இந்த புதிய ஆண்டில் என்னை கொண்டு வந்திருக்கிறீங்க, ஏதோ ஒரு நோக்கம், நான் உமக்காக ஊழியம் செய்வேன், உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிப்பேன், உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்லுவேன், உமக்கு சாட்சியாக இருப்பேன், என் வாழ்க்கையில இயேசுவை பிரதிபலிப்பேன். அந்த தீர்மானத்தோடு கூட இந்த புதிய ஆண்டில் நாம் காலடி வைத்து நடக்கும்போது கடவுள் நம்மை மாற்றுவார், அவருக்கென்று நம்மை எடுத்து பயன்படுத்துவார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டில் நாம் நினைக்கிறபடி எல்லாம் நடக்கும்னு நினைக்காம, கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் எதை எதிர்பார்க்கிறாரோ, எதை நினைக்கிறாரோ அதை அறிந்து கொண்டு, அதை புரிந்து கொண்டு, அதை தெரிந்து கொண்டு, அவரை சார்ந்து கொண்டு, அவரை விசுவாசித்து, அவர் மேல் நம்பிக்கை வைத்து நாம் நடக்கும்போது, அவருக்காய் நாம் வாழும்போது, அவரோடு கூட நாம் இருக்கும்போது, நிச்சயமாய் இந்த புதிய ஆண்டு நமக்கு எல்லா விதத்திலும் அனுகூலமான ஆண்டாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை.
பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும், தோல்விகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இவைகள் மத்தியிலே நாம் அவரை சார்ந்து கொண்டு வாழும்போது, அவரை பிடித்து கொண்டு வாழும்போது, அவரையே நம்பிக்கொண்டு வாழும்போது, அவர் உறவிலே ஐக்கியத்திலே பலப்பட்டு வாழும்போது கடவுள் நிச்சயமாய் நம்ம இந்த புதிய ஆண்டு முழுவதும் அவருடைய சித்தப்படி நடப்பார். நாம் எடுக்கிற தீர்மானத்திலே உறுதியாயிருந்து நம்மை பலப்படுத்தி காப்பார் என்பதிலே சந்தேகமே இல்லை. கடவுள் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை இந்த புதிய ஆண்டு முழுவதும் நமக்கு கொடுத்து நடத்தும்படியாக நாம் அவரை நோக்கி செபிப்போம். அதுதான் சிறந்த ஒரு வழி, அதுதான் ஒரு சிறந்த வழி. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் எனக்கு என்ன செய்ய போகிறார் என்று சொல்லி அதை எதிர்பார்க்காதபடிக்கு ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் உமக்கு என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி அவரிடத்திலே நம்முடைய தீர்மானங்களை சொல்லி நாம் ஆண்டவருடைய கரத்தில் நம்மை வாழ்க்கை ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம்மை நடத்துவார், நம்மை பலப்படுத்துவார், நம்மை பாதுகாப்பார், அவருக்கு சாட்சியாக நிறுத்துவார். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.